நம்ம முருகப்பெருமானுக்கு சொந்தமான குறிஞ்சி மலையில் யாராலும் அடைய முடியாத, யாருமே நெருங்க முடியாத குகை ஒன்று இருந்ததுன்னு பழங்காலத்தில் எல்லாருனாலையும் நம்பப்படுதுங்க. அந்த இடம் வரலாற்றில் எந்த கதையிலையுமே சொல்லப்படாத ஒரு தெய்வீக ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குகையினுடைய நுழைவாயில் இருள் சூழ்ந்து இருக்குமா, அதுக்குள்ளே வந்துட்டு ஒரு பசுமை வெளிச்சம் நிரம்பி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இடம்தான் முருகனின் ரகசிய தரிசன ஸ்தலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கங்க. இது வந்துட்டு குறிஞ்சி மலைப்பகுதியில் தாங்க அமைஞ்சிருக்குது. ஒரு முறை ஒரு முறை கூட விலங்குகள் கூட அந்த சைடு போனதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கங்க. ஆனால் ஆதித்யா அப்படிங்கிற ஒரு யுவன் தவம் இருந்து வந்தான் அப்படின்னும், அவன் ஒரு ஆன்மீக ஆர்வலன், அவனுக்கு ஒரு கேள்வி ஒன்று எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும். முருகன் என்ன உண்மையில் ரகசியமாக உள்ளாரா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்துட்டு இருக்கும். அவர் வந்துட்டு தான் இரவில் அந்த மலையை ஏறி அந்த குகையிடம் வந்தப்போ உள்ள நுழைய ஆசை வந்தது. ஆனால் நுழைய ஒரே ஒரு சத்தமும் அதாவது ஒரு இடமும் இல்லை. அவரோட மனதை சுத்தப்படுத்திக்கிட்டு தான் உள்ளே போக முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு அவர் வந்து ஆதித்யா வந்துட்டு ஏறக்குறைய 6 நாட்கள் அங்கே தவம் இருந்திருக்காரு. எந்த உணவும் இல்லாமல் முருகனை மட்டுமே மனசில் நினச்சிட்டு 7ஆம் நாளில் குகையினுடைய நடுவில் இருந்து ஒரு வெளிச்சம் வருது. அப்போ அதை நோக்கி அவர் போகிறாரு. அப்போ அங்கேருந்து ஒரு குரல் வருது, அன்பும் அமைதியும் உடையவருக்கே நாங்கள் அருள்பாலிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குரலோட ஒரு சிறிய பையன் வடிவில் முருகன் வந்துட்டு அவர் முன்னாடி தோன்றாரு. கையில் வேல், முகத்தில் பரிசுத்தமான சிரிப்பு. இதுதாங்க முருகன். முருகனை வந்துட்டு நம்ம மனசார நினச்சாலே அவர் நம்ம கண்ணுக்கு தெரிவான். ஆனால் இப்போ நடந்தது எல்லாமே அவரோட ஒரு கனவுங்க. ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் அது உண்மையாகவே இருந்துருக்குதுங்க. இதுதான் முருகன். எப்படின்னா நமக்கு வந்துட்டு நேரடியாக வந்து தான் காட்சி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒன்று இல்லைங்க. நமக்கு கனவு மூலியமாகவோ இல்லை நம்மளோட நினைவுகள் சிந்தனையின் மூலியமாகவோ முருகன் நமக்கு வந்துட்டு எப்போவுமே காட்சி கொடுப்பாரு. முருகனோட பக்தராக இருந்தால் நம்மளோட சேனலுக்கு ஓம் சரவணபவ அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.